உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
வாஸ்து என்பது யூனிவர்சல் ரூலு. ஒரு வீடு மாதேஷ் கட்டினாலும் அது அதுதான் ரூலு, ஜெயபிரகாஷ் கட்டினாலும் அதுதான் ரூலு, கலைஞர் கருணாநிதி கட்டினாலும் அதுதான் ரூலு, இப்போ எடப்பாடி பழனிசாமி கட்டினாலும் அதுதான் ரூலு.
அரசு கட்டிடம் கட்டும்போது உங்களை வாஸ்து நிபுணர்களை கூப்பிட்டு பார்த்துட்டா எடுக்க கட்டுறாங்க அவங்க.
இப்படி அமைச்சு கொண்டால் நல்லா இருக்க போகிறோன்னு சொல்கிறோம்.
ம்.
நீங்கள் அமைச்சிக்கலைன்னா அது கடைசி வரைக்கும் மியூசியமாக இருக்க போகுது, கூட போகிறீங்க, களைய போகிறீங்க.
உண்மையிலேயே மார்வாடிஸ் எப்படி தெரியுமா வீடு கட்டுறாங்க? கடையை கீழே வச்சுப்பாங்க, மேலே வீடு கட்டிப்பாங்க.
அது ஒரு தவறான அமைப்பு சார். சார் வீடு என்பது ஒரு மன நிம்மதியான வாழ்க்கைக்குன்னு சொன்னேன் சார்.
சரி, அவங்க மன நிம்மதியா இல்லைன்றீங்களா?
தொண்ணூறு பர்சன்ட் பேர் இல்லை சார், ஃபுல்லாக மணி மைண்டட் சார்.
வாடகை வீட்டுக்கு கூட வாஸ்து பார்க்க சொல்றாங்க, நீங்க போய் பார்க்குறீங்க. அங்க ஒன்றும் மாற்ற முடியாத சூழ்நிலை, மாறாதுன்றது தெரிகிற இடத்துல போய் என்ன உங்களால் மாத்திர முடியும்?
வடக்கும் கிழக்கும் காலியாக இருக்கணுமா, பொது சுவர் இருக்கக்கூடாது, ஷேரிங் வால் இருக்கக்கூடாது, தென்மேற்கில் பாத்ரூம் இருக்கக்கூடாதுமா, அதை பார்த்துங்க, அதெல்லாம் தவறு இருக்கான்னு கேட்பேன்.
ம். ம்.
ஆமாம் சார் இருக்குன்னா நாங்கள் போக மாட்டேன்.
வண்டி வாகனத்தில் பயணிக்கக்கூடியவர்கள் விபத்து ஏற்படுகிறார்கள். அந்த விபத்து ஏற்பட்டதுக்கு காரணமே வீடு தான். உங்களுக்கு வந்து இங்கே பாத்ரூம் இங்கே இருந்துடக்கூடாது, உங்களுக்கு பெட்ரூம் இங்கே இருந்துடக்கூடாது.
இந்த அமைப்புகள் வந்து சரியாக இருக்கணுன்றது நான் பேசுவேன். இந்த அக்னி மூலையில் இது வரக்கூடாது சாமி, வடகிழக்கில் இது வரக்கூடாது, வடமேற்கில் இந்த இந்த விஷயங்கள் நடக்கக்கூடாது சார். இப்போ எந்த வீட்டில் யார் லஞ்சம் வாங்குறாங்களோ அவங்க வீட்டில் எவ்வளோ பெரிய ஆட்டிசம் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது வந்து திருமணம் ஆகாத நிறைய இளைஞர்கள் இருக்கிறார்கள் தெரியுமா உங்களுக்கு?
இல்லை, ஆட்டிசம் பாதிக்கப்பட்டவங்க, தைராய்டு பிரச்சனை, வாஸ்து சாஸ்திரத்தில் இதெல்லாம் குறிப்பிட்டிருக்கா என்ன?
ஷோர். வாஸ் வடகிழக்கு நீண்டு இருந்தால் அந்த வீட்டில் தைராய்டு இருக்கும் சார். நீங்கள் வேணா செக் பண்ணி பாருங்க சார்.
உடம்புல பிரச்சனைனா தைராய்டு வரப்போகுது, சரிங்களா?
ஒரு வீட்டோட அமைப்பு தவறாக இருந்தால் நாம் பாதிக்கப்படுவோம் என்று நாங்கள் சொல்லி கொண்டிருக்கோம்.
ம். ஆதன் நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு துறைகளில் ஆக சிறந்த ஆளுமைகளை சந்தித்து நாம் நேர்காணல் எடுத்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் சந்திக்க இருக்கக்கூடிய சிறப்பு ஆளுமை, இளம் வயதில் வாஸ்து நிபுணராக ஆகியிருக்கும் திரு ஜெயபிரகாஷ் அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார். அவரிடம் வாஸ்து குறித்தான பல்வேறு சந்தேகங்களையும் வாஸ்து என்றால் என்ன உள்ளிட்ட பல கேள்விகளையும் அவரிடம் முன்னெடுக்க இருக்கிறோம். வாருங்கள், அவரிடம் கேட்போம். வணக்கம் திரு ஜெயபிரகாஷ், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார். ஸ்ரீமதே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஏதுவே நந்தநந்தன சுந்தரியே கோதாய நித்தியமங்கலம். சொல்லுங்க சார்.
வாஸ்துன்றது திசையை வச்சு சொல்றீங்க, அதே போல இட அமைவை ஏற்படுத்தி நீங்க சொல்றீங்க, அதே போல ஜோதிடமும் இதுல கலந்து வருதா? நீங்க ஜோதிடத்தையும் கணித்து சொல்றீங்களா எப்படி?
இல்லை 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 ஜோதிடம் அது ஒரு தனி ரூட், அது அது பெரிய கடல்.
ஆ, ஓகே. ஆ, ம், சரி.
நம்ம ஜோதிடத்துக்குள்ளே போகலை, வெறும் வாஸ்து மட்டும்தான் நம்ம பேசுகிறோம்.
அதுதான் முழுக்க ஒரு வாஸ்துன்றது வந்து இப்படி இருக்குன்றது பொதுவா எல்லாருக்குமானது அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் மாறுபட்டதா?
ஒவ்வொருத்தருக்கும் மாறுபட்டது அப்படின்ற கேள்வி வந்து நீங்கள் கேட்பது சரியான கேள்வி. ஆனால் அது மாறுபட்டது கிடையாது.
ஆ,
வாஸ்து என்பது யூனிவர்சல் ரூலு.
ஓகே.
ஒரு வீடு மாதேஷ் கட்டினாலும் அது அதுதான் ரூலு, ஜெயபிரகாஷ் கட்டினாலும் அதுதான் ரூலு, கலைஞர் கருணாநிதி கட்டினாலும் அதுதான் ரூலு, அம்மையார் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்து கட்டினாலும் அதுதான் ரூலு, இப்போ எடப்பாடி பழனிசாமி கட்டினாலும் அதுதான் ரூலு.
சரி. ஓகே.
இவ்வளோதான் விஷயம்.
ம் ம்.
அந்த அமைப்பு
ஆனால் மாறுபடுது இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றா சொல்கிறீங்கல்ல.
மாறுபடலையே.
ஆ.
அந்த அமைப்புகள் மாறினால் சில விஷயங்கள் மாறுபடும்.
ம் ம் ம்.
அமைப்புகள் மாறாத பட்சத்தில் நம்ம தவறாக சொல்ல போகிறது கிடையாது.
ம் ம்.
நல்லா தானே இருக்க போகிறாங்க.
இங்கே இருக்கிற அரசு கட்டிடங்கள் நிறைய கட்டுறாங்கல்ல, அரசு கட்டிடம் கட்டும்போது உங்களை வாஸ்து நிபுணர்களை கூப்பிட்டு பார்த்துட்டா எடுக்க கட்டுறாங்க அவங்க?
இல்லையே, கட்டலையே.
கட்டல தானே? ஏன் அரசு கட்டிடங்கள் நிற்கலையா என்ன இன்னைக்கு?
அவங்க அவங்க நிற்குதே, நான் தவறு சொல்லலையே, நிற்குதே.
ஆ.
நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேனே, இழப்புடன் கூடிய வெற்றி, இழப்பில்லாத வெற்றி.
சரி.
நாங்கள் இப்படி அமைச்சு கொண்டால் நல்லா இருக்க போகிறோன்னு சொல்கிறோம்.
ம்.
நீங்கள் அமைச்சிக்கலைன்னா அது கடைசி வரைக்கும் மியூசியமாக இருக்க போகுது. கூட போகிறீங்க, களைய போகிறீங்க, அவ்வளோதான் விஷயம். ஒரு வீடு வந்தது உயிரோட்டம் இருக்கணும்னு நான் சொல்கிறேன்.
ம்.
நான் யார் கட்
வாஸ்து பார்த்தால்தான் உயிரோட்டம் வருமா என்ன ஒரு வீட்டுக்கு?
வாஸ்து பார்த்தா தான் உயிரோட்டம் வருமான்றது கிடையாது சார். அந்த அமைப்பு படி நாம் அமைத்து கொள்ளுகின்ற பட்சத்தில் உயிரோட்டம் இருக்கும்.
ம். ம்.
நீங்கள் வட்டி வாங்குறீங்க, வட்டி கூடுறான் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட்டு, அவன் வீட்டில் எப்படி வாஸ்துபடி நடக்கும்?
ம்.
நீங்கள் கேட்கலாம், மார்வாடிஸ் வட்டியே விட்டுறது இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
ம். நல்லா தானே இருக்காங்க, நல்லா தானே இருக்காங்க.
நல்லா தானே இருக்காங்க. ஆமாம், நல்லா தான் இருக்காங்க.
ஆ.
ஆனால் எத்தனை பேர் வந்து விஜய் ஹாஸ்பிட்டல்லையும் அப்போலோலையும் பில்லு கட்டிக்கிட்டு இருக்காங்க.
<laughs> ஓ, சரி.
வட்டி வாங்கக்கூடாது சார், அது தவறான விஷயம்.
உண்மையிலேயே மார்வாடிஸ் எப்படி தெரியுமா வீடு கட்டுறாங்க? கடையை கீழே வச்சுப்பாங்க, மேலே வீடு கட்டிப்பாங்க.
அது ஒரு தவறான அமைப்பு சார், அது தவறான அமைப்பு.
ஆ, நல்லா இருக்காங்க சார். என்ன நீங்கள் நல்லா இருக்காங்க சார்.
நல்லா இருக்கட்டும் சார், நல்லா இருக்கட்டும் சார்.
மதியம் ஒரு மணிக்கு நாம கூட வீட்டுக்கு போய் சாப்பிட முடியாது, அவங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்றாங்க. ரெண்டு மணி நேரம் பிரேக் விட்டு மறுபடியும் கடையை ஓப்பன் பண்ணுறாங்க.
ஆமாம் சார். சார் வீடு என்பது ஒரு மன நிம்மதியான வாழ்க்கைக்குன்னு சொன்னேன் சார்.
சரி, அவங்க மன நிம்மதியாக இல்லைன்றீங்களா?
தொண்ணூறு பர்சன்ட் பேர் இல்லை சார், ஃபுல்லாக மணி மைண்டட் சார் எல்லாருமே சார். ஜெயபிரகாஷ் உட்பட இங்கே இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அப்படி தானே இருக்கோம். பணத்தை நோக்கி தானே பிரயாணப்பட்டு கொண்டு இருக்கின்றோம்.
ஆமாம்.
அந்த இடத்தில் அவர்கள் வாழ்க்கையை வந்து நிம்மதியாக வாழத்தான் தனிப்பட்ட வீடு.
சரி.
நான் கீழே கடையும் வச்சுக்கிறேன், நான் அந்த டென்ஷனையும் ஏற்றுக்கிறேன் அப்படின்னும் பொழுது அது சரி வராதுன்ற நான்.
ஸோ அது ஒரு மன நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையில தான் அவங்க பயணிக்கிறாங்க.
நிச்சயமாக
ஆஹா. ம். வாடகை வீட்டுக்கு கூட வாஸ்து பார்க்க சொல்கிறாங்க, நீங்கள் போய் பார்க்குறீங்க. வாடகை வீட்டில் வந்து இது இதுன்றது தான் ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. ஆமாம் தானே?
நிச்சயமா
வாடகை வீட்டில் எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் வந்து போனாவே யார் அவர், எதுக்கு வராருன்னு கேட்குறாங்க.
ஆணி அடிச்சா ஏன் அடிக்கிறீங்கன்னு கேட்பாங்க.
அங்கே போய் நீங்கள் வந்து இதையெல்லாம் நீங்கள் பேசும்போது வாஸ்துக்கு சொல்லும்போது அங்கே ஒன்றும் மாற்ற முடியாத சூழ்நிலை, மாறாதுன்றது தெரிகிற இடத்துல போய் என்ன உங்களால் மாற்றிட முடியும்?
ஒன்றுமே மாற்ற முடியாது.
அப்புறம் எதுக்கு அங்கே போய் சொல்கிறீங்க?
நான் வாடகை வீட்டில் வாஸ்துவே நான் பார்க்க மாட்டேன், பெரும்பாலையும் போக மாட்டேன். அப்படி கூப்பிடுகின்ற பட்சத்தில் நான் சொல்லுவது என்னென்னா, நான் தான் ஓப்பனாக பேசிகிட்டு இருக்கேனே.
ஆனால் ஆ.
சார் வாடகை வீடான்னு கேட்கும் பொழுதே நான் சொல்லிடுவேன், வடக்கும் கிழக்கும் காலியாக இருக்கணுமா, பொது சுவர் இருக்கக்கூடாது, ஷேரிங் வால் இருக்கக்கூடாது, தென்மேற்கில் பாத்ரூம் இருக்கக்கூடாதுமா, அதை பார்த்துங்க, அதெல்லாம் தவறு இருக்கான்னு கேட்பேன்.
ம். ம்.
ஆமாம் சார் இருக்குன்னா நாங்கள் போக மாட்டேன்.
ஓ! வாடகை வீட்டுக்கு நீங்க
வாடகை வீட்டில் நம்ம போய் சார், இப்போது வாடகை வீட்டில் அவங்களே வாடகை இருக்காங்க, அவங்க ஒரு ஃபீஸை கொடுத்து கூப்பிடுவாங்க. அவங்க கூப்பிட சொல்ல இது தவறுன்னு நம்ம சொல்கிறோம்.
ம், ம்.
சொல்கிற பொழுது அவங்க போய் ஓனர்கிட்ட சொன்னால் என்ன பண்ணுவாங்க, மா நானே நீ கொடுக்குற வாடகையை வச்சு தான் இருக்கேன், இதில் போய் அதை மாற்று இதை மாற்றுன்ற அதெல்லாம் மாற்ற முடியாது, இப்படி தானே சொல்ல போகிறாங்க.
சரி.
அது நோ you no use வாடகை வீட்டில் வாஸ்து பார்க்குறது.
இல்ல. அதாவது வாஸ்து பார்க்கக்கூடியவர்கள் வந்து ஆ அதர் முறைப்படி ஒரு அதுக்கு ஒரு பாடம் கற்றுக்கொண்டு தான் வராங்க.
நிச்சயமா.
குருமார்களை வைத்துக்கொண்டு க கற்றுக்கொண்டு வராங்க. பாதிக்கப்பட்டவர் வாஸ்து நிபுணரா மாறி இருக்கீங்க. உங்கள எப்படி முழுமையா நம்ப முடியும் இந்த மக்கள்?
ஏன் சார் பாதிக்கப்பட்டவனுக்கு தான் சார் அந்த வழி தெரியும். நம்ம தமிழ்நாட்டு மக்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயம் வந்து வடகிழக்கில் எனக்கு படிக்கட்டு வெட்டியாக இருக்கேன், B E computer science, M Tech computer science, என் கூட படித்தவன் ஃபுல்லாக கூகுளில் இருக்கான், மைக்ரோசாஃப்டில் இருக்கான், எனக்கு ஏன் வேலை கிடைக்கல?
ம்.
இந்த தவறு நடந்திருக்கு. அப்போ இந்த தவறு நடந்திருக்கும் போது இந்த ஃபீல்டுக்குள்ளே வரேன், இது அதை நான் மாற்றிக்கொள்கின்ற பட்சத்தில் எனக்கு நான் இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்.
ம், ம், ம்.
ஆனால் கற்ற கல்வி எனக்கு கூட இருக்கு.
சரி.
ஆனால் எனக்கு நான் கேட்ட நேரத்தில் எனக்கு சாப்பாடு கிடைக்கலையே.
அது வாஸ்துனால தான் இது நடந்துருச்சுன்றீங்க.
ஆமாம், நிச்சயமாக.
ம். வாஸ்து பிரச்சனையினால நடந்ததுனால நானே வாஸ்து நிபுணர் ஆயிட்டேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இது எனக்கு ஆச்சரியத்த குடுக்கல.
ஆமாம்,
காரணம் என்னன்னா, இன்னைக்கு நெறைய பேர் வழக்குகளை எதிர்கொள்ளக்கூடிய பலர் வந்து, என் பையன நான் வக்கீலுக்கு படிக்க வச்சுட்டு இருக்கேன். எதுக்குன்னு கேட்டா, என் வழக்க எதிர்கொள்ளவே எனக்கு ஆள் வேணும் அப்படின்றாங்க. அந்த மாரி ஆயிடுச்சு. பட் ஆனா, இ இந்த மாரி வாஸ்து பார்க்கிறவங்க, ஜோதிடம் இவர்கள் எல்லாம் முழுமையாவே உங்களுக்கு உங்ககிட்ட அர்ப்பணிக்கிறாங்க அவங்க வந்து. ஆனா அவங்களுக்கு நீங்கள் ஆ.
அவர்கள் நம்பி தானே வராங்க சார். இப்போ என்னை கேட்குறவங்க என்ன கேட்குறாங்கன்னா, சார் உங்களை நம்பி தான் சார் கட்டுறோம்
சார் உங்களால வளம் பெற்றவர்கள் ஒரு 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 நா நாலு பேர் இருப்பாங்களா சார்? நாற்பது பேர் இருப்பாங்களா சார்?
சார். பத்து பேருக்கு மேலே இருப்பான் சார்.
ஆ.
நான் ஓப்பனாக சொல்கிறேன் சார். நான் உடனே இந்த டிவிக்கோசரம் நாற்பது இல்லை நானூறு பேர் இருக்கான், நாலாயிரம் பேர் இருக்கான்னு சொல்ல முடியாது.
ஆ.
ஏன் எனக்கு எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு பத்து பேருக்கு மேலே, சார் நீங்கள் சொன்னதை செஞ்சேன் நல்லாயிருக்கு, இந்த கோவில் போக சொன்னீங்க எனக்கு நல்லா இருக்கேன் சார், எனக்கு நடந்திருக்கு சார்.
ஆ.
நான் ஓப்பனாக சொல்லிடுவேன், ஐயா உழைச்சாதான் துட்டு, ஜி பூம்பா பண்ணால் துட்டு கிடைக்காது.
சரி. இதுக்கு ஜெயபிரகாஷ் தேவையில்லல்ல. இது எல்லாருமே சொல்லலாம்ல.
ஆமாம், எல்லாருமே சொல்ல மாட்டாங்கல்ல, யார் சொல்லுவா கூப்பிட்டு?
ஆ. உழைச்சா தான் சாப்பாடுன்னு நானே சொல்லுவனே.
சார் நான் நான் போயிட்டு ஐயோ இந்த தப்பு இருக்குங்க, இது வந்து சரி வராதுங்க, இது வந்து சங்கமேஸ்வரர்னு ஒரு கோவில் இருக்குது, அங்கே போயிட்டு ஒரு லட்ச ரூபாய் யாகம் பண்ணலாம், இல்லைனா வந்து மேல்மருவத்தூரில் போய் ஒரு லட்ச ரூபாய் யாகம் பண்ணலான்னு சொல்லி பயமுறுத்த வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாதுன்றேன்.
ம். ம். சரி.
இந்த தவறு இருக்குது சாமி, இந்த தவறை வந்து திருத்திக்கங்க, திருத்துகின்ற பட்சத்தில் உங்களுடைய லைஃப் நல்லா இருக்கும்.
ம்.
கல்லாப்பெட்டி அந்த தென்மேற்கு மூலையில் போட்டுக்கோங்க சார்.
ம்.
நான் இப்போ வந்து கூட்ஸ் வந்து நான் வெளியேற்றணும் சார், அது எங்கே கூட்ஸ் எங்கே இருந்தால் நல்லாயிருக்கும்? வடமேற்கு என்பது வாயு மூலை, வாயு என்பது காற்று வெளியேறுவது.
ம்.
அப்போ வடமேற்கு மூலையில் கூட்ஸை வச்சுக்கோங்க, வெளியேறிடும். இவ்வளோதான் கான்செப்டு.
நான் என்ன சொல்கிறேன், வாஸ்து நிபுணர்கள் பெரும்பாலும் நீங்கள்லாம் வந்து வடமேற்கு, வடகிழக்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு, அப்புறம் காந்தவியல், காந்த திசை, இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு தான் உங்களுடைய தொழிலை பார்க்குறீங்க. எல்லாருக்கும் சேம் ஒரே பேட்டர்ன், இந்த வார்த்தைகளை அதிகம் பயன்படுத்தினாலே ஒரு வாஸ்து நிபுணர் அப்படின்னு தங்களை தகவமைச்சுக்கிறீங்களா என்ன?
அப்படி சொல்ல முடியாதுல்ல.
ஆ.
ஒரு வாஸ்து நிபுணர் அப்படின்றவங்க வந்து இல்லை, நானும் நானும் வந்து உங்களுடைய கேள்வியை குறைத்து மதிப்பிடவில்லை.
நான் உங்களை குறைச்சி மதிப்பிடல. ஆ ஆ.
நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு புரிகிறது.
நான் ஒரு இயல்பாக பார்க்குறேன். இவங்க இந்த நீங்கள் சுற்றி சுற்றி பேசுகிற எல்லா இடத்துலையுமே வடமார்க்கு, வட வடகிழக்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு இதெல்லாம் சொல்ல வரீங்க. இந்த வார்த்தையெல்லாம் வந்துனே இருக்குது, எல்லா வார்த்தையிலையும் வருது. இதையே வச்சுக்கிட்டு உ உருட்டுறாங்களோ அப்படின்ற மாதிரி நான்.
அது நம்ம எடுத்துக்க முடியாதுல்ல. அப்படி நம்ம உன்னு நம்ம அந்த திக்குகளை வச்சு தான் நம்மளுடைய வீட்டு அமைப்பை பேசுகிறோம்.
ஆ. சரி.
அதை பேசுகின்ற பட்சத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளில் பார்த்தா தான் நமக்கு வந்து அந்த ஐடியாவே கிடைக்கும்.
ம். ம்.
பயணப்படணும்னு சொன்னேன் ஸ்டார்டிங்லேயே. பயணப்படாமல் சும்மா புக்கை வச்சுக்கிட்டு வாமிட் பண்ணால் நீட் எக்ஸாமில் பாஸ் ஆகிட முடியுமா?
முடியாது.
நிறைய கற்றுக்கணும்.
ம்.
அது மாதிரி நான் நிறைய போய் கற்றுக்கிட்டேன்.
ம்.
ஒரே ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு மெயின் ஃப்ரேம்லேயோ இல்லை டாட் நெட்லேயோ பெரிய நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் சொல்ல முடியுமா? நிறைய ப்ராஜெக்ட் பண்ணணும்.
சரி. ம். ம். ம்.
அதே மாதிரி தான் நிறைய இடங்களுக்கு பயணப்படுகிறேன், நிறைய கோவில்களுக்கு செல்கிறேன். அந்த கோவில்கள் எந்த கர்ப்ப கிரகமானது எந்த மூலையில் அமைந்திருக்கிறது, அது அமைந்திருக்கின்ற பட்சத்தில் அங்கே போனால் என்ன வைப்ரேஷன் கிடைக்கும் அப்படின்றத நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு, இல்லைன்னா தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டுட்டு நம்ம சொல்கிறோம்.
ம். ம்.
இவ்வளோதான் விஷயம்.
வண்டி வாகனத்தில் பயணிக்கக்கூடியவர்கள் விபத்து ஏற்படுகிறார்கள். அந்த விபத்து ஏற்பட்டதுக்கு காரணமே வீடு தான். உங்களுக்கு வந்து இங்கே பாத்ரூம் இங்கே இருந்துடக்கூடாது, உங்களுக்கு பெட்ரூம் இங்கே இருந்துடக்கூடாது, உங்களுக்கு சமயக்கட்டு இங்கே இருந்துடக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறது. வண்டியை அவன் ஒழுங்காக ஓட்டியிருக்கணும், கரெக்டாக இல்லையா?
நல்லது
ஆனால் நீங்கள்லாம் என்ன சொல்கிறீங்க, இங்கே இதெல்லாம் இருக்கக்கூடாது, இது இது இங்கே வரணும், இது அங்கே போகணும் அப்படின்றது என்ன வாதம் இது?
சார், நல்ல கேள்வி சார்.
ம். உண்மையா இல்லையா?
ஏ உண்மைதான் சார்.
நீங்கள் பல பல வாஸ்து நிபுணர்கள் இதை பண்ணுறீங்க.
பல வாஸ்து நிபுணர்கள்னு சொல்லிட்டு நீங்கள் மொத்தமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நான் உங்ககிட்ட கேள்வி கேட்குறேன்.
சரி
நான் இதை செய்கிறாங்க நிறைய வாஸ்து நிபுணர்கள், இதை சொல்கிறாங்க. அவன் வண்டியை ஒழுங்கா அவன் ஓட்டி இருக்கணும், கரெக்டுங்களா? ஒருத்தருடைய உயிரே போயிடும், நீங்கள் முதல்ல இந்த சமயக்கட்டை தூக்கிட்டு போய் அங்கே வைங்க, அந்த பெட்ரூமை தூக்கிட்டு வந்து இங்கே வைங்க அப்படின்றீங்க. அது எப்படி சார் உயிர் போயிடும்?
சொல்கிறாங்க
என்ன சார் இது?
சார். சொல் சார்,
உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தால் தான் சார் உயிர் போயிடும், ஏதாவது விபத்து ஏற்பட்டால் தான் சார் உயிர் போயிடும்.
நல்ல கேள்வி சார். இப்போ
சமயக்கட்டை தூக்கிட்டு போய் அங்கே வச்சுட்டு பெட்ரூமை தூக்கிட்டு போய் அங்கே போடு, இல்லைன்னா உயிர் போயிடும் அப்படின்றது இது அச்சமுறுத்துற மாதிரி தானே சார் இருக்கு.
நம்மளுடைய இல்லை நான் நம்மளுடைய விஷயங்களில் வந்து இந்த அமைப்புகள் வந்து சரியாக இருக்கணுன்றது நான் பேசுவேன், சரிங்களா?
ஆ.
இப்போ டாக்டர்கிட்ட போகிறீங்க, அவர் போன உடனே ஐயோ ஹார்ட்டை கிழிச்சு, ட்ரிபிள் எம்மில் சொல்கிறேன், இல்லை விஜயாவில் சொல்கிறேன், எங்கள் அப்பாக்கெல்லாம் பண்ணியிருக்காங்க, ஹார்ட்டை கிழிச்சு பண்ணலைன்னா நீ ஒரு நாலு மணி நேரத்தில் செத்துருவ.
ம். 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 ம்.
நம்புறமா இல்லையா?
சரி.
அவங்ககிட்ட போய் தர்க்கம் பண்ண முடியுமா?
ம்.
தவறு பண்ணுகிற வாஸ்து நிபுணர்கள் இருக்கிறார்கள், தவறு செய்யக்கூடிய ஜோதிடர்கள் இருக்கிறார்கள்.
ம்.
ஆனால் விஷயம் தெரிந்து இந்த அக்னி மூலையில் இது வரக்கூடாது சாமி, வடகிழக்கில் இது வரக்கூடாது, வடமேற்கில் இந்த இந்த விஷயங்கள் நடக்கக்கூடாது, தென்மேற்கில் உள்முலை படிக்கட்டு வரக்கூடாது, இப்படி வந்தால் இந்த விஷயங்கள் நடக்கும்.
ம்.
இது மாதிரியான அமைப்பை வீடு நான் ஒரு ஆயிரம் வீடு பார்த்துருக்கேன், இது இது மாதிரி இருக்குது, நீ இதை கொண்டு வராத, இதை தான் சொல்கிறோம்.
ம் ம்.
வழிதான் காட்ட முடியும். இப்போ நம்ம சொல்லலை,
எல்லாரையும் நம்புங்கன்னெல்லாம் நீங்கள் சொல்லலை. என்னைய பார்க்க வர்றவங்க வா, என்னைய நம்புனா வா, இல்லைன்னா வரலன்னா போ.
வா உனக்கு நல்லது நடக்குன்னா வா, நம்புனா வா,
ம். ஏன் உங்களை பார்க்கலன்னா நல்லது நடக்காதா என்ன?
அப்படி நான் சொல்ல வரலையே.
ஆ.
உங்களுக்கு யோசிச்சு நல்லது நடக்கணும்னா வாங்க அப்படின்னு தான் சொல்கிறோமே தவிர எல்லாரும் வாங்க என்ன கேளுங்க நான் தான் வந்து உலகத்திலேயே மகான்னு நான் சொல்லலையே.
ஆ. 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 சரி. ஆ. வாஸ்து பார்க்காமலே வீடுகள் கூட கட்டுறாங்க நிறைய பேர், இன்னமும் இருக்காங்க.
கட்டுறாங்க சார்,
பொதுவாகவே எங்களுக்கு இதெல்லாம் வேண்டாங்க, நான் எனக்கு என்ன வசதியோ அதை நான் கட்டிட்டு போறேன்ட்டு அப்படி இருக்கிறவங்க முன்னேறி வந்ததில்லைன்னு நினைக்கிறீங்களா என்ன?
வந்திருக்காங்க சார்.
வந்திருக்காங்க.
தாகித்தவன் தண்ணீரை தேடுகிறான், தண்ணீரும் தாகித்தவனை தேடுகிறேன்னு மௌலானா ருமி சொல்லியிருக்காரு.
ஓகே.
அவங்க என்ன நல்லா இருக்கு, நான் பாட்டு என்னுடைய உழைப்பை நம்புகிறேன், நான் நான் வீடு கட்டு செல்வ செழிப்பாக இருக்கிறேன்னு சொல்கிறவர்கள் இருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள்.
ம். சரி. ம்.
நான் சொன்னது வந்து வாழ்க்கைக்கு மன நிம்மதிக்கு தேவையான விஷயம்தான் வாஸ்து.
ம். ம்.
இப்படி கட்டினா இப்படி நல்லா இருக்கும், இப்படி இல்லையா இழப்புடன் கூடிய வெற்றி தான் பெறுவீர்கள்.
ம். ம். ம்.
இவ்வளோதான் விஷயம். அரசியல்வாதி வந்து ஏழு பர்சன்ட்லேருந்து இப்போ இருபத்தஞ்சி பர்சன்ட் வரைக்கும் எனக்கு லஞ்சம் கொடுத்தாதான் நான் கவர்மெண்ட்டு இதுவே தரேன்னு சொல்லியிருக்காங்க, அப்ரூவல் தரேன்னு சொல்லியிருக்காங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அப்ரூவலுக்கு அப்ரூவல். ம். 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 ம்.
அது நமக்கு தெரியும். நானும் மீடியாவில் இருந்தவன் தான், ஒன் டு ஒன் எல்லா மினிஸ்டர்ஸையும் பேட்டி எடுத்திருக்கேன், இதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது லஞ்சம் வாங்கினா சில நடக்க தவறுகள் நடக்க தான் செய்யும் சார்.
சரி.
இப்போ எந்த வீட்டில் யார் லஞ்சம் வாங்குறாங்களோ அவங்க வீட்டில் எவ்வளோ பெரிய ஆட்டிசம் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது வந்து திருமணம் ஆகாத நிறைய இளைஞர்கள் இருக்கிறார்கள் தெரியுமா உங்களுக்கு?
ம். இல்லை, ஆட்டிசம் பாதிக்கப்பட்டவங்க, தைராய்டு பிரச்சனை, வாஸ்து சாஸ்திரத்தில் இதெல்லாம் குறிப்பிட்டிருக்கா என்ன?
ஷோர். வாஸ் குறிப்பிட குறிப்பிட்டிருக்கிறதா அப்படின்றதுல அந்த அமைப்புகள் தவறாக இருந்தால் இதெல்லாம் நடக்கும்ன்றது ஐதீகம் சார்.
ஆ.
வடகிழக்கு நீண்டு இருந்தால் அந்த வீட்டில் தைராய்டு இருக்கும் சார். நீங்கள் வேணா செக் பண்ணி பாருங்க சார், ஷூராக இருக்கும் சார்.
இல்லை, தைராய்டு என்ன பிரச்சனைக்காக உடல்ல வரும், உடம்புல வரும்ன்றது நமக்கு தெரியும். சரிங்களா? என்னது வடகிழக்கு நீளமாக இருந்தாவா?
வடகிழக்கு நீண்டு இருந்தால் தைராய்டு வரும் சார்.
ஆ.
நீங்கள் அந்த யாரை வேணா செக் பண்ணி பாருங்க
நான் நான் இழிவுபடுத்தலை, நான் உங்களை உங்களை காயப்படுத்தணும்னு நான் சிரிக்கலை.
சார். நானும் வந்து என்ன விஷயம்னா
நான் ஒரு ஒரு நான் ஒரு பொது பார்வையாளன்னா பார்க்குறேன். என்ன இது உடம்புல பிரச்சனைனா தைராய்டு வரப்போகுது, சரிங்களா? இது என்ன வடகிழக்கு நீட்டாக இருந்தால் தைராய்டு வரும்ன்றீங்க?
சார், நல்ல கேள்வி.
ஆ.
உடம்பு பிரச்சனைன்னா நம்மளே சரி செஞ்சுக்கலாம், நம்ம ஏன் டாக்டர்கிட்ட போகிறோம்?
என் நோய்க்கு அங்கே தான் மருந்துன்னு எனக்கு தெரியும், அதனால போகிறேன்.
ஒரு வீட்டோட அமைப்பு தவறாக இருந்தால் நாம் பாதிக்கப்படுவோம் என்று நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம்.
ம். நீங்கள் என்ன வீட்டோட டாக்டரா?
அப்படி கிடையாது.
ஆ
அப்போ அவங்க டாக்டர்னா எல்லாம் விஷயம் தெரிஞ்சவங்களா?
ஆ.
டாக்டருங்களுக்கே பாதி பேருக்கு விஷயம் தெரியாது சார்.
என்ன நீங்கள், நான் உங்களை கேள்வி கேட்டதும் நீங்கள் அவங்கள இது பண்ணுறீங்களே.
கடைசி நேரத்தில் போயிட்டு என்ன சொல்லுவாங்க, கடவுளை நம்புறேன்னு சொல்லுவாங்க சார். அப்படி இல்லை சார், நான் சொல்கிறேன், அவங்க கடவுளை நம்புறேன்னு சொல்லுவாங்க.
சரி.
அதே மாதிரி தான் இந்த அமைப்பு சரி இருந்தால் நல்லது நடக்கும் சாமி.
ஆ ஆ.
அமைப்பு நல்லா இல்லையா அவ்வளோ கடவுளை நம்ப, வேற என்ன பண்ண முடியும்?
ம்.
இவ்வளோதான் நானும் சொல்கிறேன்.
ஆனால் நீங்களும் நீங்களுமே நாற்பது பர்சன்ட் வாஸ்து தான் பார்க்க முடியும் ஒரு வீட்டுக்கு, அவ்வளோதான்.
அவ்வளோதான் சார், அவ்வளோதான் பார்க்க முடியும்.
அதுக்கு மேலே அறுபது பர்சன்ட் எல்லாம் உங்களை ஆண்டவன் தான் காப்பாற்றணுன்ட்டு வர போகிறீங்க, கரெக்டா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படி கிடையாது சார்.
ஆ
நூறு சதவீதத்துக்கு மேலே வாஸ்துலாம் பார்க்க முடியாது சார்.
சரி.
நூறு சதவீதம் வாஸ்துலாம் நான் பார்த்தேன்னு சொன்னால் நான் வந்து ஒரு பக்கா ஃப்ராடுன்னு அர்த்தம் சார்.
ம் ம். ஓகே. ம்
ஓப்பனாக சொல்கிறேனே, ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வாஸ்து பார்ப்பேன்னு சொன்னால் என்ன மாதிரி முட்டா பையன் உலகத்திலே கிடையாது சார்.
ம் ம்.
நாற்பது சதவீதம் இல்லைனா ஐம்பத்தைந்து சதவீதம் தான் மேக்சிமம்.
சரி.
அதற்கு மேலே வாஸ்து பார்க்க முடியாது.